ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒருவனுடைய வருகையானது நாளை உன் இல்லத்தில் நடக்கப் போகின்றது. நாளை சனிக்கிழமை விடியலுடைய என் குழந்தை, இவரின் வருகை உன் குழந்தை இவரின் வருகை உன் இல்லத்தில் நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அவர் என்னுடைய ஒரு பெயரை அம்மா உனக்கு சொல்கின்றேன், அதை சொல்லி நீ அவரை அழைத்தால் போதும். ஏன் அம்மா உனக்கு அவரின் புகைப்படத்தையே காண்பித்து கொடுக்கின்றேன். நீண்ட நாட்களாகவே உன்னுடைய ஒரு முக்கியமான விஷயத்திற்காக இவரின் வருகை உன் இல்லத்திற்குள் இருந்து விடாதா? இவர் உன் இல்லத்திற்கு வந்துவிட்டால் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே உனக்கு குறைந்துவிடும் என்று நீ எண்ணிக்கொண்டு அவரின் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த காத்திருப்புக்கு இப்பொழுது பலன் கிடைத்திருக்கின்றது. நீ காத்திருந்த இவரினுடைய வருகையினால் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய இத்தனை நாள் கனவு நிறைவேற வேண்டிய நேரம் வந்து விட்டதல்லவா? எப்பொழுதுமே ஏதோ ஒரு தீரா கவலையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். எவ்வளவுதான் வாழ்க்கையில் நன்மைகள் நடந்தாலும், எவ்வளவுதான் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்தாலும், ஏதோ ஒன்று எப்பொழுதுமே என் குழந்தைகளுக்கு ஒரு குறையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது என்ன நடந்தாலும் சரி, அதற்கு பின்னால் ஏதோ ஒன்று கிடைக்காததாவே உன் மனது உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய ஆழ் மனது உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கேட்கும் பொழுது உனக்கு ஏதோ ஒரு குறை இருப்பது மட்டும் நிச்சயமாக தெரிகின்றது. அது என்ன குறை, உன் வாழ்க்கையில் அப்படி என்ன நடந்து விட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம்தான் இந்த varahi உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, ஒருவருக்கு வாழ்க்கையில் எவ்வளவு நிம்மதி இருந்தாலும் சரி, எவ்வளவு சந்தோஷங்கள் இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று குறையாக தோன்றுகிறது என்றால் ஏதோ ஒரு ஆசைகள் இவர்களுக்கு நிறைவேறாமல் இருந்து கொண்டிருக்கின்றது என்று அர்த்தம். ஆனால் அந்த ஆசைகள் முன்னால் ஒரு நாள் யாரோ சிலரால் தடுக்கப்பட்டிருக்கும். இது எல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது என்று சொல்லி அதை உனக்கு கிடைக்க விடாமல் செய்திருப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு ஆசைதான் உனக்குள் இருந்து கொண்டு உன்னை தூண்டி வித்துக் கொண்டிருக்கின்றது. நீயும் இப்பொழுது அதை அடைய நினைப்பதை விட ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். எல்லா விஷயங்களும் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. இப்பொழுது இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கான நிறைவான சூழ்நிலைகள் இருக்கிறது என்றால் அதை மனதார ஏற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும்.
உன்னால் இருக்கின்ற ஆசைகள் இப்பொழுது நிறைவேற்றுவதனால் உனக்கு எந்த பலனும் இல்லை. ஏனோ ஆசைப்பட்டதை நிறைவேற்றினோம் என்கின்ற பெருமை மட்டும்தான் கிடைக்கும் என்றால் அதை நீ கண்டு கொள்ளாமல் விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, உன்னால் செய்ய முடியாது என்று ஒருவர் சொல்லும் பொழுது அப்பொழுதுதான் நீ புரிந்து கொள்ள வேண்டும், இது நம்மால் முடியக்கூடிய ஒரு காரியம்தான் என்று. நம்மால் முடியக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இவர்கள் முடியாது என்று சொல்வார்கள். உன்னால் செய்ய முடியாத விஷயமாக அது இருக்குமானால் அதை அவர்கள் ஒருபோதும் கண்டு கொள்வதில்லை. மற்றவர்களுக்கு கெடுதலும் மற்றவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை நினைக்காத மனிதர்கள்தான் ஆரம்பத்திலேயே உனக்கு முட்டுக்கட்டையை போடுவார்கள். உண்மையில் நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த நேரத்தில்தான் நீ விழித்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில்தான் உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்ய போகிறாய் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை கஷ்டங்களையும் நீ முறித்துவிட்டு உனக்கான சந்தோஷங்களை பெறுவதற்கு தயாராகி விட வேண்டும். யார் சொல்வதை கேட்டு இங்கே வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் தொலைக்க முயற்சி செய்தாயோ, இனி அதிலிருந்து நீ விழித்து கொள்ள வேண்டும். அதாவது முடியாது என்கின்ற வார்த்தை உன் செவிகளில் கேட்டுவிட்டாலே அப்பொழுதே நீ நிச்சயமாக என் குழந்தை அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனையும் நீ பெற வேண்டிய கட்டாயம் உனக்குள் வந்துவிட்டது என்று தான் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இத்தனை காலமும் உனக்கென்று சில கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை தொடர்ந்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த varahi என்னை நீ கையெடுத்து வணங்கியதற்கு பலன் நாளைய விடியலில் இவர் மூலமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. அப்படி உனக்கு உதவி செய்ய வரக்கூடியது யாராக இருக்க முடியும்? நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் அவ்வளவு பெரிதாக ஒன்றும் இல்லை. இவரினுடைய பெயர் என்னவென்று இப்பொழுது அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலானது நாளைய விடியலானது நீ முருகப் பெருமானை அழைக்க வேண்டும். முருகா முருகா என்று நீ அழைத்தாலும் சரி, கந்தா என்று நீ அழைத்தாலும் சரி, வேலா என்று நீ அழைத்தாலும் சரி, சரவணா என்று நீ அழைத்தாலும் சரி, என் குழந்தையே, எங்கிருந்தாலும் அவர் உன் இல்லத்தை தேடி ஓடோடி வந்து விடுவார். இதற்கு மேலும் அவரின் புகைப்படம் உனக்கு தேவைப்படாது என்று நான் நம்புகின்றேன். இந்த முருகப் பெருமானின் அறியாதவர்களை இந்த உலகில் உண்டோ? என் குழந்தையே, அவரின் அன்பை பெற்று அவரினுடைய அருளை பெற்று இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் சரி, இதிலிருந்து நீ எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் எல்லாவற்றையும் நாம் சமமாக பார்க்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு நீ எல்லா விஷயங்களையும் பார்க்க தொடங்கு. நிச்சயமாக உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் பெற்றுவிட்டு சந்தோஷம் எனக்கு முழுமையாக வந்து சேரும். என் குழந்தையே, நீ கேட்ட ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவில்லை என்று எண்ணி வருந்திய நாட்கள் எல்லாம் இனி இல்லை. நீ கேட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரப்போகின்ற நாள் வந்து விட்டது. எதையும் என் குழந்தை எதிர்பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதே. நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு கிடைக்காமல் போகும் பொழுது அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆனால் என் குழந்தை, நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும் பொழுதுதான் அதனை உடைய அதனுடைய உண்மையான சந்தோஷம் என்னவென்று உன்னால் உணர முடியும். அதே போலத்தான் நான் நாளைய விடியலில் என் குழந்தை முருகப்பெருமானுடைய வருகையை உன் இல்லத்தில் நீ சந்திக்கப் போகின்றாய். அது எப்படி அம்மா முருகப்பெருமான் என் இல்லத்திற்குள் வர முடியும், அவரை நான் எப்படி உணர முடியும் என்று கேட்பாயானால், என் குழந்தையே, நாளைய விடியலில் உன்னுடைய இல்லத்தில் நீ அவரை நினைக்கும் பொழுது உனக்கு விபூதியினுடைய வாசனை உன் மூக்கை தொலைத்து விட்டது என்றால் போதும். எல்லோரும் இது நடந்து விடாது, எல்லோருக்கும் இது நடந்து விடாது. குறித்து வைத்துக்கொள். நாளை முருகப்பெருமானின் ஆசைகளை யாருக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ, யாருக்கு அவர்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று இருக்கின்றதோ அவர்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி வருந்தாதே. ஒருவேளை இப்பவே இல்லை என்றால் அடுத்த உனக்கு அடுத்த சனிக்கிழமை உனக்கு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை எல்லாம் இவர் மூலமாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை நீ புரிந்து கொண்டால் எதிர் வருகின்ற பிரச்சனைகளை உன்னால் நிச்சயமாக எளிதாக சமாளித்து விட முடியும். நம்மால் முடியாதது என்று எதுவும் இல்லை என்பதனை நீயே உனக்குள் சொல்லிக் கொள்வாய். உனக்கு நீயே நிச்சயமாக ஆறுதலையும் உனக்கு நீயே நிச்சயமாக ஊக்கத்தையும் சொல்லிக் கொடு சொல்லிக்கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு வந்து விடுவாய். அந்த நிலைக்கு உன்னை கொண்டு வரத்தானே இத்தனை கஷ்டங்களையும் இந்த varahi பட்டு கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது அதை சாதித்து விட்டேன் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் இருந்து விடை பெறுகின்றேன். என் குழந்தையே, இந்த varahi அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு நிச்சயமாக இருந்து கொண்டே இருக்கும் என்று உன் varahi அம்மா உனக்கு நான் சத்தியம் செய்து தருகின்றேன். உனக்கான வேண்டுதல் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன். உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன்னுடைய அதாவது இந்த varahi அம்மாவினுடைய ஆசிகளை நீ வெற்றிகரமாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு ஐய கருத்தும் கிடையாது. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். நான் நடத்தி தருகின்றேன். நல்ல விஷயத்தை நோக்கி நீ சென்று கொண்டிருக்கின்றாய். கண்டிப்பாக அதில் வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.